natrinai padal. நெய்தல் பொழில் மறையும் பொழுது பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை தலைமகன் பகற்குறி வந்து மீள்வானது செலவு நோக்கி தலைமகள் தன்னுள்ளே சொல்லுவாளாய்ச் சொல்லியது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன் மற்றும் தலைமகள். நெய்தல் கூம்ப நிழல் குணக்கு ஒழுகு. கல்சேர் மண்டிலம் சிவந்து நிலம் தணிய. பல் பூங் கானலும் அல்கின்றன்றே. இன் மணி ஒலிப்ப பொழுது படப் பூட்டி. மெய் மலி காமத்து யாம் தொழுது ஒழிய. தேரும் செல் புறம் மறையும் ஊரொடு. யாங்கு ஆவதுகொல் தானே தேம் பட. ஊது வண்டு இமிரும் கோதை மார்பின். மின் இவர் கொடும் பூண் கொங்கணொடு. இன் நகை மேவி நாம் ஆடிய பொழிலு. நெஞ்சமே! நெய்தலின் மலர் குவிய நிழல்களெல்லாம் கீழைத் திசையைச் சென்றடைய மேலைத் திசையிலுள்ள அத்தமனக் குன்றைச் சென்று புகுகின்ற ஆதித்த மண்டிலம் சிவந்த நிறமுற்று நிலத்தின் கண்ணே தான் காட்டிய கொடுமை முற்றும் தணியாநிற்ப பலவாய மலர்களையுடைய கடற்கரைச் சோலையும் தன் தோற்றப் பொலிவு குறைவதா இராநின்றதுமன்; இப்பொழுது உடம்பில் மலியப்பெற்ற காமத்தையுடைய யாம் அக்காமத்தைத் தணிக்கும் வகையைப் பெறாது பின்னே நின்று தொழுது ஒழியும்படி பொழுது படலும் மணியினம் ஒலிப்பக் குதிரைகளைப் பூட்டப்பட்டுத் தேரானது தான் செல்லுகின்ற புறமும் மறையாநிற்கும். ஆதலால் இவ்வூருடனே தேனைப் பொருந்த வுண்ணுகின்ற வண்டுகள் ஒலிக்கின்ற மாலையணிந்த மார்பின்கண்ணே மின்னுதல் பொருந்திய வளைந்த கலன்களையுடைய கொண்கனும் நாமும் இனிய உவகை பொருந்த முயங்கி விளையாடிய சோலையானது நமக்கு எவ்வண்ணமாக அமையப்படுவதாமோ அறிகிலேன். நெஞ்சே! சூரியன் மறையும் நேரம். நெய்தல் மலர்கள் குவிய நிழல்கள் கிழக்கே சாய்கின்றன. கதிரவனின் வெப்பம் தணிந்து கடற்கரைச் சோலையின் பொலிவும் குறைகிறது. காம வேட்கை தாழாமல் தலைவன் தேரில் ஊரை விட்டுச் செல்கிறான். தேன் உண்ணும் வண்டுகள் ஒலிக்கும் மாலை அணிந்த மார்பும் மின்னும் அணிகலன்களும் கொண்ட தலைவனுடன் நாம் மகிழ்ந்த சோலை இனி எப்படியிருக்குமோ? அவனைப் பிரிந்ததால் இந்த ஊரும் சோலையும் இனி நமக்கு எப்படி ஆறுதல் தரும்?